வணக்கம். இன்னைக்கு நாம ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகள்ல கொஞ்சம் ஆழமா இறங்க போறோம்.
சரி.
அவரு பேசின ஒரு குறிப்பிட்ட பகுதியை எடுத்து அதுல இருக்கிற சில முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் அலசலான் இருக்கோம்.
நல்ல விஷயம்.
குறிப்பா இந்த இரவல் சிந்தனைகள், அப்புறம் வாழ்க்கையில நாம சில சமயம் உணர்ற ஒரு வெறுமை, அப்புறம் உண்மையான புரட்சினா என்ன, இத பத்தி எல்லாம் அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவாக பேசுவோம்.
நிச்சயமா.
அவர் இந்த உரையை ஆரம்பிக்கிறதே நீங்க சொன்ன மாதிரி ஒரு அழகான வர்ணனையோட தான் இல்லையா?
ஆமா, அந்த சிற்றாறு.
ஆமா, ஒரு சின்ன ஆறு பெரிய நதியில அப்படியே அமைதியா கலக்காம மலையிலிருந்து ஒரு நீர்வீழ்ச்சியா நல்ல ஓசையோட உற்சாகத்தோட விழுகிற மாதிரி. அந்த நீர்வீழ்ச்சியோட இசைய உண்மையா கேட்கணும்னா நீங்க அந்த இடத்துல அந்த இயற்கையோட ஒன்றி போகணும்னு சொல்றாரு.
சரி.
ஏதோ கச்சேரி ஹால்ல உட்கார்ந்துட்டு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி பாட்டு கேக்குற மாதிரி இது இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, இந்த உவமை ரொம்ப முக்கியமானது. இது சும்மா ஒரு இயற்கை வர்ணனை இல்ல.
ஓஹோ.
நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற பெரும்பாலான விஷயங்கள், நாம நம்புற கடவுளா இருக்கலாம், ஏத்துக்கிற அரசியல் கருத்துக்களா இருக்கலாம், இல்ல நாம ரசிக்கிற இசை, நம்ம கொள்கைகள், இது எல்லாமே இப்படி நாம நேரடியா அனுபவிக்காம மத்தவங்க சொன்னதை கேட்டு இரவலா வாங்கின ஒரு இரண்டாம் தர அனுபவமா தான் இருக்குன்னு கிருஷ்ணமூர்த்தி சுட்டி காட்டுறாரு.
ம். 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 அப்படியா?
ஆமா, சுலபமா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிடுற மாதிரி, ஆழமா யோசிக்காம பெருசா சிரமப்படாம மத்தவங்க சிந்தனைகளை நாமளும் சுலபமா எடுத்துக்கிறோம்.
ம்.
அந்த நேரடி அனுபவத்தோட வீரியம் அதுல இல்ல.
சரி, அப்போ இந்த இரவல் சிந்தனைகள் மூலமா வாழ்றதுல என்ன பிரச்சனைன்னு அவர் பாக்குறாரு?
பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி இரவல் வாழ்க்கை முறையால நாம உண்மைய தொடவே முடியறதில்லைன்னு சொல்றாரு.
ம்.
நம்ம மனசு முழுக்க மத்தவங்க கருத்துக்களால, பழைய மரபுகளால நிரம்பிடுது.
ம்.
அதனால சொந்தமா இதையும் கண்டுபிடிக்கிற திறனையே நாம இழந்துடுறோம்.
ம்.
இது ஒரு விதமான, எப்படி சொல்றது, ஒரு மன அடிமைத்தனம் மாதிரி.
ம்.
இதனாலதான் வாழ்க்கையில ஒரு ஆழமான வெறுமை உருவாகுதுன்னு அவர் சொல்றாரு.
ஓ, அந்த வெறுமைங்கிறத பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா? அவர் சொல்றாரு, இந்த வெறுமையை நிரப்பத்தான் நாம இசை, கடவுள், அன்பு, உறவுகள்னு பல விஷயங்களை பயன்படுத்துறோம்னு.
ஆமா,
ஆனா அப்படி நிரப்ப முயற்சி செய்ய செய்ய அந்த வெறுமை இன்னும் அதிகமாகுதுங்கிறாரு. இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கே. வெறுமை நிரப்பத்தானே பார்க்கணும், ஏன் அதுவே மேலும் வெறுமையை தரும்?
இது ஒரு நல்ல கேள்வி. கிருஷ்ணமூர்த்தியோட பார்வை என்னன்னா, நாம் அந்த வெறுமையை நிரப்ப பயன்படுத்துற விஷயங்கள் எல்லாமே அந்த வெறுமைய உண்மையா எதிர்கொள்ளாம தப்பிக்கிற வழிகள் தான்.
தற்காலிகமா அதை மறக்கடிக்கலாமே தவிர.
ஆமா, அந்த வெறுமையோட மூல காரணத்தை அது சரி செய்யாது. உண்மையான அழகு, நற்குணம், அன்பு இதையெல்லாம் நாமளே நேரடியா உணராம மத்தவங்க சொன்னதை வச்சோ இல்ல பழைய அனுபவங்களோட நினைவுகளை வச்சோ அந்த இடத்தை நிரப்ப பாக்குறோம்.
சரி.
இந்த இரவல் நிரப்புதல்கள் ரொம்ப பொலித்தனமானது. அதனால அந்த உண்மையான வெறுமைய இன்னும் அதிகமா உணர வைக்குது.
நாம அந்த வெறுமையை பார்த்து பயந்து அதை தவிர்க்க நினைக்கிறோம். அதனால தான் நிரப்ப நிரப்ப வெறுமை அதிகமாயிட்டே போகுது.
ஓஹோ, புரியுது. அப்போ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி? இங்கதான் அந்த உண்மையான புரட்சிங்கிற கருத்து வருதா?
அதேதான், கரெக்ட். கிருஷ்ணமூர்த்தி சொல்ற உண்மையான புரட்சிங்கிறது நாம இந்த வெறுமையை நிரப்ப பயன்படுத்தின எல்லா விஷயங்களையும், நம்ம நம்பிக்கைகள், கொள்கைகள், மரபுகள், ஏன் நாம ரொம்ப புனிதமா நினைக்கிற சில உறவுகளையும் கூட கேள்வி கேட்டு உண்மையிலே தேவையான்னு பார்த்து தேவையில்லைன்னா தூக்கி எறிகிறது தான்.
எல்லாத்தையுமா?
ஆமா. புத்தகங்கள், தலைவர்கள், குருக்கள் சொல்றத அப்படியே நம்புறத விட்டுட்டு நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற பழைய அறிவு, அதாவது விஷய ஞானம்னு சொல்றோமே.
அதாவது நம்மளோட அனுபவங்கள், படிச்சது எல்லாம் சேர்ந்தது.
அதேதான், அந்த அக்யூமுலேட்டட் நாலேஜ் மெமரி. இதையெல்லாம் சார்ந்து இல்லாம முற்றிலும் தனியா நின்னு புதுசா வாழ்க்கையை அணுகணுங்கிறாரு. இந்த விஷய ஞானம்ங்கிறது ஒரு சும மாதிரி. அது நம்மள புதுசா எதையும் பார்க்க விடாது.
ஆனா எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தனியா நிக்கிறதுங்கிறது கேட்கவே கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. இது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் உலகம் முழுக்க மனிதர்கள் பயத்தோட பழைய மரபுகளையும் கோட்பாடுகளையும் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இதுதான் பிரிவினைகளுக்கும் சண்டைகளுக்கும் உலகத்துல இருக்கிற பல துயரங்களுக்கும் காரணம்னு அவர் சொல்றாரு. மனசு பழைய குப்பைகளால, அதாவது மரபுகள், நாம கத்துக்கிட்டது, நம்ம அனுபவங்கள், பயங்கள், இதனால நிரம்பி இருக்கும்போது அங்க புதுசா எதுவும் மலர முடியாது.
சரிதான். நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட சின்ன சின்ன பழைய பழக்கங்களை விடுறது எவ்ளோ கஷ்டம்னு யோசிச்சு பாருங்களேன். அப்போ அடிப்படை நம்பிக்கைகளையே கேள்வி கேக்குறது எவ்ளோ பெரிய விஷயம்.
நிச்சயமா.
அப்போ அந்த புரட்சி நடந்தா என்ன ஆகும்? எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்ச பிறகு வெறும் சூன்யம் தானா?
அவர் அத நிறை சூன்யம்னு சொல்றாரு. அதாவது கம்ப்ளீட் எம்டினஸ் அல்லது வாய்டு. இங்க சூன்யம்னா ஒண்ணுமில்லாத நெகட்டிவான நிலை இல்ல.
ஓ.
மாறாக எதையும் புதிதாக ஏத்துக்க தயாரா இருக்கிற ஒரு திறந்த, ரொம்ப தூய்மையான நிலை. எந்த முன்முடிவுகளும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாத ஒரு நிலை. அப்படி மனசு தன்னைத்தானே அவிழ்த்து கொண்டு அந்த நிலைக்கு மாறும்போதுதான் மெய்மையின் படைப்பு திறன், கிரியேட்டிவிட்டி ஆஃப் ரியாலிட்டி ட்ரூத் வெளிப்படுங்கிறாரு.
மெய்மையின் படைப்பு திறன்.
ஆமா, அதாவது எந்த தடையும் இல்லாதப்போ உண்மை, அழகு, அன்பு அதனோட இயல்பான தன்மையில அதுவா மலரும். இதுதான் உண்மையான புரட்சி. பழையதை அழிச்சு புதுமைக்கு இடம் கொடுக்கிற ஒரு உள்நிலை மாற்றம். இதுதான் இந்த உரையாடலோட முக்கியமான சாரம்.
ரொம்ப ஆழமான சிந்தனைகள். நிஜமாவே சிந்திச்சு பார்க்க நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல.
ஆமா. இப்போ உங்களுக்காக, அதாவது நம்ம நேயர்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க இந்த உரையாடலை கேட்ட பிறகு உங்ககிட்டயே கேட்டுக்கோங்க. உங்க மனசுல எதெதெல்லாம் இப்படி கடன் வாங்கின சிந்தனைகளா, நீங்க கேள்வி கேட்காமலே ஏத்துக்கிட்ட மரபுகளா, நம்பிக்கைகளா இருக்கு? கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி அதையெல்லாம் முழுசா ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டா உங்களுக்குள்ள என்ன மிஞ்சும், அல்லது என்ன புதுசா மலர்றதுக்கு இடம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.